T N P S C படிக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா Daily gk அப்படிங்கிற டாபிக்ல பாளையக்காரர்களை பத்தி பார்க்க போறோம். அதாவது Daily gkனா டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டாபிக்கை வச்சு நம்ம வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் டிஸ்கஷன் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாளையக்காரர்கள் இவர்களை பத்தி ஒரு இருபத்தி ஐந்து வினாக்கள் பார்க்கலாம், முக்கியமான வினாக்கள். ஆல்ரெடி வந்துட்டு இது இந்த கொஸ்டின்ஸ்ல சிலது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு T N P S C இருந்து கேட்ட கொஸ்டின்ஸும் இருக்கு. ஓகேங்களா? ஸோ முதல் கேள்வி, தமிழகத்தில் பாளையக்காரர் முறையை நிறுவியவர் யார்? சோ பாளையக்காரர்கள் யார் யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஆஹ் இவங்களுக்குன்னு ஒரு சில நிலப்பகுதி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அரசு வந்துட்டு அரசு அதாவது மன்னர் வந்து இவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில நிலப்பகுதியோ கிராமத்தையோ கொடுத்துருவாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த கிராமத்தை என்ன பண்ணணும், நிர்வகிக்கணும். அதுல இருந்து வரக்கூடிய நிலவரியை வசூலிச்சு அரசாட்ட கொடுக்கணும். தேவையான பொழுது மன்னருக்கு உதவ படைகளை வந்துட்டு அனுப்பணும். ஓகேங்களா? மன்னர்களுக்கு படைகளை அனுப்பணும். அதே மாதிரி அந்த கிராம பகுதியில வந்து பாத்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கா வந்து பாதுகாக்கணும். சோ இந்த வேலையெல்லாம் தான் பண்ணக்கூடியவங்க யாருன்னா பாளையக்காரர்கள். இந்த பணிகளை செய்யக்கூடியவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா பாளையக்காரர்கள். அதாவது அந்த பகுதியை வந்துட்டு காக்கக்கூடிய காவலர்கள். ஓகேங்களா? சோ தமிழகத்துல இதை யாரு நிறுவனாங்கன்னு பாத்தீங்கன்னா விஸ்வநாத நாயக்கர். ஓகேங்களா? சோ ஆரம்ப காலத்துல இந்த முறை எங்க பின்பற்றப்பட்டு வந்துச்சுன்னா வாராங்கல். ஓகேங்களா? சோ வாராங்கல் அரசர் காகதிய வாராங்கலை சேர்ந்த காகதிய மரபுல பிரதாபருத்ரன் பிரதாப ருத்ரன் இவருடைய ஆட்சி காலத்துலதான் பாத்தீங்கன்னா என்னது இந்த பாளையக்காரர் முறை வந்து பின்பற்றப்பட்ட நடைமுறைக்கு வந்தது. ஓகேங்களா? வாராங்கல்லை ஆண்ட காகதிய மன்னர் யாரு? பிரதாபருத்ரன். சோ தமிழகத்துல பாளையக்காரர் அப்படிங்கிற ஆட்சியை நிறுவனவர் விஸ்வநாத நாயக்கர். சோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா யூசுப் கான் தூக்கிலிடப்பட்ட ஆண்டு. ஓகேங்களா? சோ யூசுப் கானா யாருன்னா மருதநாயகம். சோ இவருடைய இயற்பெயர் மருதநாயகம். ஆஹ் கான் சாஹிப் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இவர் இந்து மதத்துல தான் இருப்பார். ஓகேங்களா? சோ இவர் வந்து முஸ்லிம்க்கு கன்வெர்ட் ஆவாரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா ஆங்கிலேயருடைய அரசுல வந்து பாத்தீங்கன்னா அந்த படைகளுக்கு தலைமை தலைவரா இருப்பார். ஓகேங்களா? சோ ஆங்கில படையில வேலை செஞ்சவர் தான் இந்த யூசுப் கான், ஆங்கிலேயர்களுக்கு ஆதரவா. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள் வந்துட்டு எங்களுக்கு பணி செய்தது போ போதாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, ஆற்காடு நவாபுக்கும் நீ வந்துட்டு உதவி செய்யணும்னு சொல்லுவாரு. அது வந்து இவருக்கு பிடிக்காது. ஓகேங்களா? ஆங்கிலேயர்கள் வந்துட்டு ஆற்காடு நவாபுக்கும் நீ உதவி செய்யணும்னு சொல்லுவாங்க. அது வந்து பிடிக்காது, இவருக்கு பிடிக்காது. அதனால என்ன பண்ணுவாரு, இவர் வந்து ஆங்கிலேயர்களுக்கே எதிராக செயல்பட ஆரம்பிச்சிருவார். ஓகேங்களா? அதனால ஆங்கிலேயர்கள் இவரை தூக்கிலிட்டுருவாங்க. சோ இவர் தூக்கிலிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலு. அதே மாதிரி இவர் பாளையக்காரர்களுக்கு ஆதரவாகவும் செயல்பட்டிருப்பார். ஓகேங்களா? சோ அது தெரிஞ்ச ஆங்கிலேயர்கள் இவருக்கு வந்து மரண தண்டனை வழங்கி தூக்கிலிட தூக்கிலிட்டுருவாங்க. சோ இவர் தூக்கிலிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலு. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட ஆண்டு. ஓகேவா? சோ இவரும் வந்துட்டு ஆங்கிலேயரை எதிர்த்த ஒரு பாளையக்காரர் தான். ஓகேங்களா? சோ இவர் வந்து பாஞ்சாலங்குறிஞ்சி நிலப்பகுதியை சேர்ந்தவர். ஓகேங்களா? சோ இவர் வந்து ஆங்கிலேயர் எதிர்த்ததுனால இவரும் வந்து பாத்தீங்கன்னா தூக்கிலிடப்பட்டிருப்பார். ஓகேங்களா? சோ தூக்கிலிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது அக்டோபர் பதினாறு. சோ எங்கேன்னு சொல்லி பாத்தீங்கன்னா கயத்தார் அப்படிங்கிற பழைய கோட்டை அருகில். ஓகேங்களா? சோ இவர் வந்துட்டு அந்த பகுதியில இருந்து வரி வசூலிச்சு கொடுக்கணும். இவர் வந்து வரி வசூலிச்சு கொடுக்க வேண்டிய பாக்கி நிறைய இருக்கும். சோ அதை வந்து பாத்தீங்கன்னா கேட்பாங்க. இவர் வந்து அதுக்கு எதிராக வந்துட்டு என்ன பண்ணுவாரு, மித்த பாளையக்காரர்களோட சேர்ந்து கூட்டணி அமைச்சுக்கிட்டு ஆஹ் ஆங்கிலேயரை எதிர்ப்பாரு. ஓகேங்களா? சோ எதிர்த்து கடைசியில வந்துட்டு தோத்துருவாரு. ஓகேங்களா? சோ அதனால வந்துட்டு ஆங்கிலேயரை இவர் தூக்கிலிடப்பட்டுருவாங்க, தூக்கிலிட்டுருவாங்க. ஓகேங்களா? சோ தூக்கிலிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது அக்டோபர் பதினாறு. எங்கன்னு சொல்லி கேட்பாங்க, கயத்தாறு. இது ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா மருது சகோதரர்கள் தூக்கிலிடப்பட்ட ஆண்டு. ஓகேங்களா? சோ மருது சகோதரர்களும் பாத்தீங்கன்னா என்னது, இவங்க இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை மருது சின்ன மருதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் இருப்பாங்க. இவங்களும் ஆங்கிலேயரை எதிர்த்து போரிடுவாங்க. கடைசியில வந்து பாத்தீங்கன்னா அவங்களும் வந்துட்டு என்னது தோத்துருவாங்க. ஓகேங்களா? சோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படும். சோ தூக்கிலிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு அக்டோபர் இருபத்தி நாலு திருப்பத்தூர். சோ இது வந்து பொறுத்துகளை கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு அக்டோபர் இருபத்தி நாலு திருப்பத்தூர்ல தான் பாத்தீங்கன்னா இவர இவங்களை வந்து தூக்கிலிடுவாங்க. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா தீரன் சின்னமலை. ஓகேங்களா? சோ இவர் வந்து பாத்தீங்கன்னா கொங்கு நாட்டு பகுதியை சேர்ந்த பாளையக்காரர். சோ இவரும் வந்து பாத்தீங்கன்னா ஆங்கிலேயர் எதிர்த்திருப்பாரு. ஓகேவா? கடைசியில எதிர்த்து என்ன பண்ணியிருந்திருப்பாரு, தோத்து போயிருப்பாரு. சோ அதுக்கப்புறம் வந்துட்டு இவருக்கு தூக்கிலிடப்பட்ட ஆண்டு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி அஞ்சு ஜூலை முப்பத்தி ஒண்ணு. ஆயிரத்தி எட்நூத்தி அஞ்சு ஜூலை முப்பத்தி ஒண்ணு. சோ எங்கேன்னு சொல்லி பாத்தீங்கன்னா சங்ககிரி கோட்டை. ஓகேங்களா? சோ கொங்கு பகுதியை ஆண்ட ஒரு மன்னர் தான் வந்து, அதாவது கொங்கு பகுதியை ஆண்ட ஒரு பாளையக்காரர் தான் பாத்தீங்கன்னா இந்த தீ தீரன் சின்னமலை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஊமைத்துரை மற்றும் செவத்தையா, அதாவது கட்டபொம்மனுடைய சகோதரர்களான ஊமைத்துரையும் செவத்தையாவும் வந்துட்டு ஆங்கிலேயர்களால் கொல்லப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு நவம்பர் பதினாறு. எங்க ஏன்னு பாத்தீங்கன்னா இவங்க எங்கன்னு பாத்தீங்கன்னா பாஞ்சாலங்குறிஞ்சியில தலை வெட்டி அவங்களோட தலையை வெட்டி கொல்லப்பட்டிருப்பாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு நவம்பர் பதினாறு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா யூசுப் கானின் இயற்பெயர். ஏழாவது கேள்வி, யூசுப் கான் அவரோட இயற்பெயர் வந்து பாத்தீங்கன்னா மருதநாயகம், கான் சாஹிப்னு கூட சொல்லுவாங்க. யூசுப் கான், கான் சாஹிப், மருதநாயகம். சோ மூணுமே வந்துட்டு ஒண்ணுதான். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா நாயக்க மன்னர்களால் உருவாக்கப்பட்ட ஆலயங்கள், அதாவது பாளையங்கள். ஓகேங்களா? சோ நாயக்க மன்னரால் உருவாக்கப்பட்ட பாளையங்கள், சாரி இது தப்பா வந்துருச்சு. நாயக்க மன்னர்களால் உருவாக்கப்பட்ட பாளையங்கள். சோ எழுபத்தி ரெண்டு பாளையங்கள். இதுல வந்து பாத்தீங்கன்னா மேற்கு பாளையங்கள், கிழக்கு பாங்க பாளையங்கள்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? சோ நாயக்க மன்னரால் உருவாக்கப்பட்ட பாளையங்கள் வந்து எழுபத்தி ரெண்டு பாளையங்கள். சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா விஸ்வநாத நாயக்கர் யாருடைய வழிகாட்டுதலின் கீழ் தமிழகத்தில் பாளையக்கார முறையை அறிமுகப்படுத்தினார்? சோ விஸ்வநாத நாயக்கர் தான் பாத்தீங்கன்னா தமிழகத்துல பாளையக்காரர் முறையை அறிமுகப்படுத்தியிருப்பாரு. சோ அவரோட அமைச்சரான தளவாய் அமைச்சரான அரியநாதரின் உதவியோட தான் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணியிருந்திருப்பாரு, தமிழகத்துல பாளையக்கார முறையை அறிமுகப்படுத்தியிருப்பார். சோ விஸ்வநாத நாயக்கரோட அமைச்சர் யாருன்னா அரியநாதர். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா யாருடைய ஆட்சி காலத்தில் பாளையக்காரர் முறை நடைமுறைப்படுத்தப்பட்டது? சோ ஆரம்ப காலத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஹ் காகதிய அரசை சேர்ந்த பிரதாபருத்திரன். ஓகேவா? வாராங்கல் காகதிய அரசை சேர்ந்த பிரதாபருத்திரன் ஆட்சி காலத்துலதான் இந்த பாளையக்காரர் முறை இருந்துச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இது தமிழகத்துக்கு வந்துச்சு. தமிழகத்துல அறிமுகப்படுத்தினவர் விஸ்வ விஸ்வநாத நாயக்கர்.
அடுத்து பதினோராவது கேள்வி, மேஜர் பானர்மேன் யாரை தூது அனுப்பி கட்டபொம்மனை சரணடைமாறு கேட்டுக்கொண்டார்? ஓகேவா? சோ கட்டபொம்மன் வந்து ஆங்கிலேயர் எதிர்த்திருப்பாரு. கட்டபொம்மனுடைய கோட்டையை வந்து ஆங்கிலேயர்கள் சுற்றி வளைச்சிருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சுற்றி வளைத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா மேஜர் பானர்மேன் தான். ஓகேவா? அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த ராமலிங்கரை அனுப்பி ஓகேவா கட்டபொம்மன் நீ சரணடையணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அவர் தூது அனுப்பிச்சிருப்பாங்க. அந்த தூது அனுப்பப்பட்ட நபர் தான் ராமலிங்கர். மேஜர் பானர்மேன் அப்படிங்கிற ஆங்கில அதிகாரிகளால் தூது அனுப்பப்பட்டவர். ஓகேவா? யாருன்னு பாத்தீங்கன்னா ராமலிங்கர். கட்டபொம்மனை சரணடையுமாறு கேட்டுக்கொண்டார். அடுத்து சிவசுப்பிரமணியார் எங்கு தூக்கிலிடப்பட்டார்? சிவசுப்பிரமணியனார் அப்படிங்கிறவர் யாருன்னு பாத்தீங்கன்னா கட்டபொம்மனுடைய அமைச்சர். அவரோட அமைச்சர் தான் பாத்தீங்கன்னா சிவசுப்பிரமணியனார். சோ கட்டபொம்மனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நல்லா ரைட் ஹேண்ட் மாதிரி இவர். ஓகேங்களா? சோ இவரும் வந்து பாத்தீங்கன்னா என்னது மரண தண்டனை வச்சு தூக்கிலிட்டு இருப்பாங்க. சோ எங்கன்னு பாத்தீங்கன்னா நாகலாபுரம். சிவசுப்பிரமணியனார் தூக்கிலிடப்பட்ட இடம் Nagalapuram. So next so next question பாத்தீங்கன்னா பதிமூன்றாவது கேள்வி, வேலூர் புரட்சிக்கான புதிய ராணுவ விதிமுறையை அறிமுகம் செய்தவர் யார்? ஓகேங்களா? சோ வேலூர் புரட்சி நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு. சோ இது எதற்காக நடைபெற்றிருக்கும்னு சொல்லி பாத்தீங்கன்னா புதிதாக ஒரு ராணுவ விதிமுறையை வந்துட்டு அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. அந்த ராணுவ விதிமுறையை அறிமுகப்படுத்தியவர் தான் சர் ஜான் கிரெடாக். ஓகேங்களா? சோ இவர் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லியிருப்பாருன்னா ஆஹ் ஜாதி அடையாளங்களை, அதாவது திருநீரோ இல்ல வந்துட்டு ஜாதியை குறிக்கக்கூடிய அடையாளங்களை வந்து பாத்தீங்கன்னா யாருமே என்ன பண்ணக்கூடாது, காதணிகளையோ அணியக்கூடாதுன்னு சொல்லி இருந்திருப்பாரு. ஓகேவா? சமய குறியீடுகளை வந்து நெற்றியில் இடக்கூடாது, காதணி அணியக்கூடாதும்பாரு. தாடியெல்லாம் ஷேவ் பண்ணி என்ன பண்ணணும், ஒரே மாதிரி எல்லாம் வச்சுக்கணும்னு சொல்லி இருந்திருப்பாரு. யூனிஃபார்ம்ல வந்து பாத்தீங்கன்னா சிலுவை சிம்பிள் போட்டிருக்கும், அதை கொடுத்திருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா புதிய தலைப்பாகையை அது அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. புதிய புதிய தலைப்பாகை அது பாத்தீங்கன்னா விலங்குகளோட தோலினால் ஆக்கப்பட்டிருக்கும். ஓகேவா? சோ இதெல்லாம் எதிர்த்துதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த புரட்சியாளர்கள், அதாவது படை வீரர்கள் வந்துட்டு இதை எதிர்த்திருப்பாங்க. ஓகேவா? சோ அதன் மூலமா ஆரம்பமானதான் இந்த வேலூர் புரட்சி. இந்த வேலூர் புரட்சி நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு. சோ இந்த புதிய ராணுவ விதிமுறையை அறிமுகம் செய்தவர் sir John Cradock. So next one பாத்தீங்கன்னா வேலூர் புரட்சி நடைபெற்ற ஆண்டு. சோ இப்பதான் சொன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஆறுல தான் நடைபெற்றிருக்கும். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா தீரன் சின்னமலை ஒரு கோட்டையை எழுப்பி ஆங்கிலேயரை எதிர்த்து போராடிய இடம். ஓகேங்களா? சோ தீரன் சின்னமலை வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து பிரெஞ்சுக்காரர்களாலும் திப்பு சுல்தானாலும் நன்கு பயிற்சி அளிக்கப்பட்ட ஒரு கொங்கு பாளையக்காரர் தான் தீரன் சின்னமலை. ஓகேவா? சோ இவர் வந்து நல்ல திறமைசாலி. ஓகேங்களா? கடைசியில வந்து பாத்தீங்கன்னா ஆங்கிலேயர் எதிர்த்து நல்லா தான் போராடுவாரு. இவருடைய சமையல்காரர், ஓகேவா? சோ இவரோட சமையல்காரர்களா சமையல்காரரால இவர் என்ன பண்ணியிருந்திருப்பாரு, துரோகம் இழைக்கப்பட்டு ஆங்கிலேயரிடம் காட்டி கொடுக்கப்பட்டிருப்பார். ஓகேங்களா? சோ கடைசி வரைக்கும் ஒரு கோட்டை எழுப்பி, எங்கேன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஓடா நிலை அப்படிங்கிற இடத்துல கடைசி வரைக்கும் ஒரு கோட்டை எழுப்பி அங்கேயே வந்துட்டு ஆங்கிலேயரை எதிர்த்து போராடினார். ஓகேவா? சோ அது எந்த இடம்னு பாத்தீங்கன்னா ஓடா நிலை. ஓடா நிலைனாலே தீரன் சின்னமலை. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பதினாறு, வேலூர் புரட்சியின் பொழுது புரட்சிக்காரர்கள் யாரை புதிய மன்னராக பிரகடனம் செய்தனர்? சோ வேலூர் புரட்சி வந்துட்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஆறுல நடக்குது. ஓகேங்களா? சோ அதை எதிர்த்து இனிமேல் இந்த பிரிட்டிஷ்காரங்கெல்லாம் ஒளிஞ்சிட்டு என்ன பண்ணணும், புதிய மன்னரா வந்து நாங்க யா ஒருத்தரை பிரகடனம் பண்ணணும்னு சொல்லிட்டு யாரை பிரகடனம் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா பதே ஹைதர். ஓகேவா? சோ இனி எங்களுடைய புதிய மன்னர் இவர்தான் சொல்லிட்டு பதே ஹைதர் அப்படின்னு சொல்லிட்டு பிரகடனம் பண்றாங்க. ஓகேங்களா?
நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா வேலூர் புரட்சிக்கு பிறகு திப்புவின் மகன்களை எங்கு அனுப்ப ஆங்கிலேய அரசு உத்தரவிட்டது? சோ வேலூர் புரட்சி வந்துட்டு என்னது, புரட்சியாளர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி ஆறுல நடந்த வேலூர் புரட்சியில அவங்க எல்லாம் தோத்து போயிட்டாங்க, ஆங்கிலேயர்கள் தான் ஜெயிச்சாங்க. ஓகேவா? கில்லஸ்பி அப்படிங்கிற அதிகாரி வந்துட்டு இவங்களை எல்லாம் இந்த கலவரத்தை அடக்கி என்ன பண்ணிட்டாரு, வேலூர் புரட்சியை முடிவுக்கு கொண்டு வந்துட்டாரு. வேலூர் புரட்சியில புரட்சியாளர்கள் தோத்து போயிட்டாங்க, நிறைய பேர் கொல்லவும் பட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா புரட்சிக்கு காரணமா இருந்த திப்புடைய மகன்களான மகன்களை வந்து எங்க வந்துட்டு ஆங்கிலேய அரசு அனுப்ப உத்தரவு உத்தரவிட்டுச்சுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா கல்கத்தாவுக்கு. சோ அவங்க வந்து கொல்லப்படல, அவங்கள வந்து என்ன பண்ணிட்டாங்க, கல்கத்தாவுக்கு அனுப்ப உத்தரவிட்டுருச்சு. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா கேப்டன் கேம்பல் நெற்கட்டும் செவல் கோட்டையை முற்றுகையிட்டு கைப்பற்றிய ஆண்டு. ஸோ நெற்கட்டும் சேவல்னாலே யார் ஞாபகத்துக்கு வந்துடணும், பூலித்தேவர் தான், புலித்தேவர் தான் வந்து ஞாபகத்துக்கு வந்துடணும். ஓகேங்களா? ஸோ இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த பகுதியை ஆண்ட ஒரு பாளைய மன்னர் தான் புலித்தேவர். ஓகேங்களா? ஸோ இவர் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல ஆங்கிலேயர்களை எதிர்த்து நிறைய போரிட்டு ஜெயிச்சிருப்பாரு. ஏன்னா இவருக்கு மேற்கு பாளையக்காரர்களுடைய ஆதரவு நிறைய இருக்கும், பிரெஞ்சுக்காரர்களோட ஆதரவும் வந்து பாத்தீங்கன்னா இந்த புலித்தேவருக்கு இருக்கும். ஸோ இடையில வந்து பிரெஞ்சுக்காரர்களுக்கும் ஆங்கிலேயருக்கும் இடையில போர் வந்து நடக்கும். அதுல பிரெஞ்சுக்காரர்கள் தோத்து போயிருவாங்க. அதனால அந்த பிரெஞ்சுக்காரர்களோட ஆதரவு இவருக்கு கிடைக்காம போயிடும். சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா மேற்கு பாளையக்காரர்கள் நிறைய பேர் இவரை விட்டு வந்துட்டு கழண்டுருவாங்க. ஓகேங்களா? சோ அதாவது திருவாங் திருவிதாங்கூர் ஆட்சி பாளையக்காரர்கள்லாம் இவரை விட்டு போயிட்டு ஆங்கிலேயரோட அணி சேர்ந்துருவாங்க. ஓகேவா? சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இவர் நிறைய படைகளை இழக்க நேரிட்டதுனால இவர் என்ன பண்ணிடுவாரு, ஆஹ் தோத்துருவாரு ஆங்கிலேயர்கிட்ட. அதாவது யூசுப் கான் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒண்ணுல வந்து பாத்தீங்கன்னா பூலித்தேவருடைய மூன்று முக்கிய கோட்டையான நெற்கட்டும் சேவல், வாசுதேவநல்லூர், பனையூர் இந்த மூன்றையுமே வந்துட்டு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒண்ணுல வந்துட்டு இவர் வந்து இழந்துருவாரு. ஓகேவா? சோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பூலித்தேவர் தலைமறைவாயிருவாரு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலுல யூசுப் கானை தூக்குல போட்டுருவாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இவர் வந்துட்டு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலுல மீண்டும் வந்து நெற்கட்டும் சேவலை கைப்பற்றிருப்பாரு. இருந்தாலும் என்ன ஆயிரும், ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழுல கேப்டன் கேம்பல் அப்படிங்கிற ஆங்கிலேய அதிகாரி மீண்டும் நெற்கட்டும் சேவலை கைப்பற்றிடுவாங்க. ஓகேங்களா? சோ இடையில போயிட்டு பூலித்தேவர் வந்து ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலுல மீண்டும் இந்த பகுதியை கைப்பற்றிருந்துருவாரு. ஓகேவா? கைப்பற்றினதுக்கு அப்புறம் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழுல கேப்டன் கேம்பல் வந்துட்டு மறுபடியும் இந்த நெற்கட்டும் சேவலை பூலித்தேவர்கிட்ட இருந்து கைப்பற்றிடுவாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பூலித்தேவருடைய இது வந்து என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு தெரியாது. ஓகேங்களா? அவருடைய இறப்பு காலத்தை பத்தி நம்மளுக்கு தெரியாது. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா விஜயநகரத்தில் அறிமுகமான தங்க நாணயம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இது போன T N P S C கொஸ்டின்ல கேட்டாங்க. ஓகேங்களா? சோ தங்க நாணயம் வெள்ளி நாணயமா தங்க நாணயமான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? சோ தங்க நாணயம் பகோடா என்று அழைக்கப்பட்டது. ஓகேங்களா? சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா கட்டபொம்மன் வந்துட்டு இவ்வளவு பகோடா நிறுவி வச்சிருந்தாருன்னு சொல்லியிருந்திருப்பாங்க. சோ அது வந்து பாத்தீங்கன்னா பகோடாக்கள்ல தான் சொல்லுவாங்க. அந்த பண பண மதிப்பை வந்து பாத்தீங்கன்னா பகோடாக்கள்ல சொல்லியிருந்திருப்பாங்க. ஸோ அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா கட்டபொம்மன் வசூலிக்க வேண்டிய நிலவரி நிலுவைத் தொகை எவ்வளவு? ஓகேவா? ஸோ இந்த வரி வசூலிக்கிறதுக்காக தான் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் ஜாக்சனுக்கும் க கட்டபொம்மனுக்கு இடையில வந்துட்டு பிரச்சனையே ஆகும். அதாவது யாரை கேட்கிறாய் வரி, எதுக்கு கேட்கிறாய் வரின்னு சொல்லிட்டு கட்டபொம்மன் கேட்டிருப்பாரு. இதனாலதான் ஆங்கிலேயர்களை வந்து இவர் எதிர்ப்பாரு. ஓகேங்களா? ஸோ அவர் கட்ட வேண்டிய நிலுவைத் தொகை மூவாயிரத்தி முன்னூத்தி பத்து பகோடா. அதுல வந்துட்டு கொஞ்சம் கட்டிடுவாரு. ஸோ ஓகேவா? கட்டிட்டு ரிமைனிங் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி முப்பது என்னவோ தான் வந்து சம்திங் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதை வந்து இவர் கட்டாம நிலுவையில வச்சிருந்திருப்பாரு. ஓகேங்களா? அதை தான் வந்துட்டு கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? இதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா இவர் ஆங்கிலேயரை எதிர்த்திருப்பாரு நிலவரி தொகைக்காக. ஓகேங்களா?
அவர் கட்ட வேண்டிய நிலுவைத் தொகை எவ்வளவுன்னு சொல்லிட்டு T N P S C போன தடவை கேட்டிருந்தாங்க. அதனாலதான் இங்க கொடுத்திருக்கேன் மூவாயிரத்தி முன்னூத்தி பத்து பகோடா. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா தீரன் சின்னமலை பிறந்த ஆண்டு. இவர் பிறந்த ஆண்டு யார்? இவர் கொங்கு மண்டலத்தை சேர்ந்த பாளையக்காரர். இப்பதான் பார்த்தோம். இவர் சங்ககிரி கோட்டையில தூக்கிலிடப்பட்டாரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா திப்பு சுல்தான் பிரெஞ்சுக்காரரால் பயிற்சி அளிக்கப்பட்ட சிறந்த பாளையக்காரர். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவர் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு. ஓகேங்களா? அடுத்து ம மருது சகோதரர்கள் திருச்சிராப்பள்ளி பேரறிக்கையை வெளியிட்ட ஆண்டு. ஓகேவா? இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆங்கிலேயரை எதிர்க்கணும், ஜாதி, இதம், இனம், மதம், வேதம் இதெல்லாம் துறந்து ஆங்கிலேயரை எதிர்க்கணும்னு சொல்லிட்டு ஸ்ரீரங்க கோட்டை ஸ்ரீரங்களோட அந்த கோயில் வாசல்ல வந்துட்டு ஒரு பேரறிக்கையை ஒட்டுவாங்க. அதான் திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை. ஓகேவா? சோ அந்த பேரறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு ஜூன். சோ இது ரொம்ப முக்கியம், ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு ஜூன். அடுத்து வேலூர் புரட்சி தொடங்கிய நாள். சோ வேலூர் புரட்சி தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு. ஆனா அந்த புரட்சி தொடங்கிய நாள் வந்து பாத்தீங்கன்னா ஜூலை பத்து. ஓகேங்களா? சோ காலையில பாத்தீங்கன்னா இந்த பத்தாம் தேதி காலையில தான் இந்த புரட்சி தொடங்கப்படும். ஓகேவா? துப்பாக்கி முழக்கம் கேட்கும். ஓகேங்களா? சோ புரட்சி அதாவது வேலூர் புரட்சி தொடங்கிய நாள் ஜூலை பத்து, ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு ஜூலை பத்து. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா வேலூர் புரட்சி கலவரத்தை அடக்கிய ஆங்கிலேய அதிகாரி யாருன்னு பாத்தீங்கன்னா ஜில்லஸ்பி. ஓகேங்களா? சோ இந்த புரட்சி அடக்கிய அதிகாரி, அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொடுங்கோன்மை மூலமா இவர் அடங்கியிருப்பாரு. ஓகேங்களா? சோ ஜில்லஸ்பி இரக்கமற்ற முறையில, ஓகேங்களா, இரக்கமற்ற முறையில வந்துட்டு நிறைய பேர்த்த கொன்னு அந்த புரட்சி அடங்கியிருப்பாரு ஜில்லஸ்பி. சோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வேலூர் நாச்சி வேலு நாச்சியார் பிறந்த ஆண்டு. வேலு நாச்சியார் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதுல பிறந்திருப்பாரு. ஓகேவா? ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறுல அவர் இறந்திருப்பாங்க. ஓகேங்களா? பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூத்தி முப்பது. வேலு நாச்சியாரின் நம்பிக்கைக்குரிய தோழிகள் யாருன்னு பாத்தீங்கன்னா குயிலி, உடையாள். ஓகேங்களா? சோ இவர் ஆங்கிலேயருடைய ஆயுத கிடங்குக்கு தீ இவங்களுக்கு இவங்களே தீ வச்சுட்டு ஆங்கிலேயரோட ஆயுத கிடங்குல போய் இது பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? அதை வெடிக்க வச்சிருவாங்க. ஓகேங்களா? சோ அந்த மாதிரியான ஒரு சிறந்த தோழிகள் வேலு நாச்சியாருக்கு குயிலி, உடையாள். சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா ஆஹ் வேலு நாச்சியார் யாருடைய உதவியோடு சிவகங்கையை மீண்டும் கைப்பற்றினார்? ஓகேவா? சோ வேலு நாச்சியார் பிறந்த ஊரு ராமநாதபுரம். சோ அவரை வந்துட்டு திருமணம் செய்து கொடுத்தது பாத்தீங்கன்னா சிவகங்கை. ஓகேவா? முத்து வடுகநாதருக்கு திருமணம் செய்து கொடுத்திருந்திருப்பாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா முத்து வடுகநாதர் பாத்தீங்கன்னா ஆங்கிலேயர்களால் வந்துட்டு காளையார் போரில் வந்து கொல்லப்பட்டிருப்பார். ஓகேவா? சோ அதுக்கப்புறம் சிவகங்கையை வந்துட்டு ஆங்கிலேயர்கள் கைப்பற்றிக்குவாங்க. அதனால வந்துட்டு சிவகங்கையை வந்துட்டு இந்த கோபால நாயக்கர் ஹைதர் அலி உதவியோட மீண்டும் இவங்க மீட்டிருப்பாங்க. ஓகேங்களா? சோ அதான் வந்து பாத்தீங்கன்னா யாரோட உதவியோட அதை மீட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா கோபால நாயக்கர் ஹைதர் அலி. அடுத்து இந்திய நாட்டில் பிரிட்டிஷ் காலனி ஆதிக்க அதிகாரத்தை எதிர்த்த முதல் பெண் அரசி யாருன்னு பாத்தீங்கன்னா வேலு நாச்சியார் தான். ஓகேவா? சோ வேலு நாச்சியார் தான் எதிர்த்தாரு, ஜான்சி ராணி கிடையாது. ஓகேங்களா? வேலு நாச்சியார். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா வேலு நாச்சியார் யாரோட உதவினால் மீண்டும் அரசியாக முடிசூட்டி கொண்டார்? ஓகேவா? சோ மருது சகோதரர்கள். ஓகேங்களா? சோ யாரோட உதவியால சிவகங்கையை மீட்டினார்னு சொல்லி கேட்டானா கோபால நாயக்கர் ஹைதர் அலி. முடிசூட்டி கொண்டார், யாரோட உதவியானால் மீண்டும் முடிசூட்டி கொண்டார்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா மருது சகோதரர்கள். ஓகேங்களா? சோ ஜாக்சன் பணி நீக்கத்துக்கு பிறகு புதிய ஆட்சியராக நியமிக்கப்பட்டவர் யார்? சோ ஜாக்சன் அப்படிங்கிறவர் யாரு? கட்டபொம்மனோட சம்பந்தப்பட்டவர். ஓகேவா? சோ இந்த கலெக்டரோட ப இவரோட பதவியை வந்துட்டு நீக்கிட்டு என்ன பண்றாங்க, புதுசா வந்துட்டு எஸ் ஆர் லூசிங்டன் அப்படிங்கிறவரை நியமிக்கிறாங்க. ஓகேங்களா? சோ கட்டபொம்மனுக்கு சாதகமா தான் வந்துட்டு பாத்தீங்கன்னா நீதி வந்திருக்கும். ஓகேங்களா? ஆரம்பத்துல.
அதுக்கப்புறம் தான் கட்டபொம்மன் என்னதான் இவங்க நீதி கொடுத்தாலும் இவங்க வரி கேட்கறாங்கன்னு சொல்லிட்டு புரட்சி பண்ணுவார். அதனாலதான் அவர் தூக்குல போடுவாங்க. ஓகேவா? சோ முதல்ல வந்து அவருக்கு ஆதரவா தான் பேசியிருந்திருப்பாங்க. ஜாக்சனை பணி நீக்கம் பண்ணிட்டு புதுசா வந்துட்டு, அதாவது மரியாதைக்கிடமா மரியாதை குறைவாக நடத்தப்பட்டதுனால கட்டபொம்மன் ஜாக்சனை நாங்க பணி நீக்கம் பண்றோம்னு சொல்லிட்டு எஸ் ஆர் லூசிங்டனை வந்துட்டு நியமிப்பாங்க. ஓகேங்களா? சோ அந்த மாவட்ட ஆட்சியரா. சோ அவ்வளவுதான் பாத்தீங்கன்னா தேர்ட்டி கொஸ்டின்ஸ். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா டெய்லி ஜிகேல எனக்கு தேர்ட்டி கொஸ்டின்ஸ் பாக்குறோம். ஸோ நெக்ஸ்ட் டாபிக்ல வந்து பாத்தீங்கன்னா டே நெக்ஸ்ட் டே வந்துட்டு வேற ஏதாவது ஒரு டாபிக் கூட நம்ம கொஸ்டின் டிஸ்கஸ் பண்ணலாம். Thank you friends.